ஊர் ஊரா சுந்தரம் பஸ்ல போய் சுந்தரம் டிராவல்ஸ் பஸ்ல போய் பொய்களை கத்தி கத்தி உறக்க பேசினா தன்னுடைய அலங்கோல ஆட்சியை மக்கள் மறந்துட்டு இவர் பேசுறதெல்லாம் நம்புவாங்கன்னு நினைச்சுட்டு இருக்காரு ஆனா அவர் ஆசையில மண் விழுற மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் நலங்காக்கு ஸ்டாலின் நம்ம அரசோட திட்டங்கள் மக்கள்கிட்ட பெரிய பெரிய இட்டாயிடுச்சு அந்த தான் திமுக அரசு மேலும் மேலும் பண்ணிவிடக்கூடாது மக்களுக்கு நன்மை நடந்துடக்கூடாதுன்னு மக்கள் நலத்திட்டங்களுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் போனார் ஆனா நீதிமன்றம் என்ன சொன்னது அரசியல் புணட்சியை தீர்த்துக்க நீதிமன்றத்தை நாடுறது தப்புன்னு சொன்னது மட்டும் இல்லை நம்ம அரசுக்கு முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் நன்கூட உச்ச நீதிமன்றம் போட்டு அனுப்பிட்டாங்க இது உங்களுக்கு அவமானமா இல்லையா அது மட்டும் இல்ல பொருளாதார வளர்ச்சிகளை இந்தியாவில் பெஸ்ட் மாநிலம் தமிழ்நாடு தான் நாங்க அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒன்றிய ஒன்றியத்துடைய பாஜக அரசே அறிக்கையாக கொடுத்திருக்கு இப்படி தொடர்ந்து அவருக்கு அடிமேல் அடிவிடுது இதனால உச்சத்துக்கு எதிர்கட்சி தலைவர்கள் போயிட்டார் அதனாலதான் முதலமைச்சருங்கிற மக்கள் அளிச்ச பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரந்தாண்டு என்ன ஒருமையில பேசிட்டு வர்றாரு அதை பத்தி எல்லாம் நான் கவலைப்படலை இன்னும் பேசுங்க இன்னும் இறங்கி பேசுங்க நாங்க அதை பத்தி கவலையே படல எங்க பணி மக்கள் பணி உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை நான் விரும்பல என்னை பொறுத்த வரைக்கும் பேச்ச குறை செயல் திறமையை காட்டணும் ஏதோ தன்னை எம்ஜிஆர் நினைச்சிக்கிட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினைச்சுக்கிட்டு சவுண்டு விடுறாரு ஆனால் பாவம் அவருக்கு தெரியல அவருடைய வண்டி கிளம்புனதும் அவங்க கட்சிக்காரங்களை சொந்த கட்சிக்காரங்களை என்ன கமிட் அடிக்கிறாங்கன்னு அவருடைய எந்த சதித்திட்டமும் நம்ம அரசோட சாதனைகளை முன்னாடி ஈடுபடலை இனியும் ஈடுபடாது நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து அவன் செயல்படுத்திட்டு வரோம் அனைவருக்குமான நல்லாட்சி நடத்திட்டு வரோம் இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரணும் தான் மக்களாகிய நீங்கள் விரும்புறீங்க இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும் உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவில் இதுவரை அடையாத புதிய உச்சங்களை தமிழ்நாடு நிச்சயம் அடையும் இது உறுதி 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 இதை உங்களோடு சேர்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் உறுதியெடுக்கிறான் நன்றி வணக்கம்